Hi, welcome to Sangeetha health spot. Happy yoga day. இன்னைக்கு இன்னைக்கு இருங்க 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 இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு நீங்கள் யோகா பண்ணுங்க. பிராணாயாமம் பண்ணுறீங்க இல்லைங்களா? ஸோ இப்படி வச்சு நம்ம பண்ணும்போது இந்த தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா தான் அதோட முழு பலனும் கிடைக்கும். இப்போ இப்படி வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களோட index finger and middle finger, அதாவது ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் உங்களோட இந்த ஆக்னா சக்கரத்தில் இங்கே டச் ஆகிருக்கணும். அதுவும் அவரவர்களுடைய வலது கையில் மட்டும்தான் இதை பண்ணணும். இது நம்மளுடைய இந்த லெஃப்ட் ரைட் நாசல். ரைட் நாசலில் பார்த்தீங்க அப்படி அப்படின்னா வந்து நம்மளுக்கு சூரியகலைன்னு சொல்லுவாங்க, இது சந்திரகலைன்னு சொல்லுவாங்க இடது பக்கம். ஸோ நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுடைய தம்ப் ஃபிங்கரில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த சைடு. ஸோ இந்த சைடில் ப்ரீத் இன் பண்ணிவிட்டு அகெயின் இந்த சைடு ப்ரீத் அவுட் பண்ணணும். இதில் அதுக்கப்புறம் திருப்பி அதில் இன் பண்ணிவிட்டு இதில் அவுட் பண்ணணும். ஸோ இப்படி மாற்றி மாற்றி பண்ணணும். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது இந்த இடத்துல நம்ம சூரியனில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதில் இன் லெஃப்ட் சைடில் ப்ரீத் அவுட், அகெயின் லெஃப்ட் சைட்லேயே breathe in, breathe out, again திருப்பி ரைட் சைடில் ப்ரீத் இன், லெஃப்ட் சைடில் ப்ரீத் அவுட். ஸோ ஏன் நம்ம ரைட் சைடில் மட்டும்தான் இந்த இடத்துல வைக்கிறோம் நம்ம தெரியுங்களா? ஸோ ரைட் சைடில் மட்டும்தான் இந்த சூரிய கலையும். இது வந்து ஃபயர் எலிமெண்ட். ஸோ நம்ம இந்த பஞ்சபூதத்தில் ஃபயர் எலிமெண்ட், ஃபயருக்கு ஃபயர் தான் இங்கே வைக்கணுங்கிறதுக்காக ஸோ இதை பண்ணணும். இந்த முத்ரை நம்ம சின் முத்ராவை வந்து கரெக்டாக இடது கையில் நம்ம வச்சுக்கணும். அதை நம்ம கரெக்டாக இப்படி ரெண்டையும் சம அளவுக்கு நெயில் நெயில் சந்திக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டோம்னா அது சமன்பட்டுரும். நம்மளுடைய பிரீத் சமன்படுறதுக்காக இந்த சின் முத்ராவை வந்து கரெக்டாக வச்சுக்காங்க. விரல் எல்லாம் இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் நிற்கணும். இது இந்த விரல் இரண்டுமே வந்து நம்மளுடைய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் வந்து கரெக்டாக சந்திக்கணும். இப்படி மேலே கீழே இப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய பிராணாயாமத்தோட முழு பலனும் கிடைக்கும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான டிப்ஸோட பார்க்குறேன்.